வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. பதவி புகழளிக்கும் பைரவ தரிசனம். குலதெய்வ கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செல் செலுத்த முடியாதவர்களை, ஏதேனும் ஒரு காரணத்தினால் தீர்த்த யாத்திரை, விரதம் போன்ற அனுஷ்டங்களை கடைபிடிக்க முடியாதவர்களை, பித்ருக்களுக்கு உரிய நீத்தார் கடனை நிறைவேற்ற இயலாதவர்களை சில தோஷங்கள் பீடிக்கும் என்பார்கள். இதற்கு பரிகாரமாக சித்தர்கள் சில வழிமுறைகளை நாடியுள் கூ நாடியில் கூறியுள்ளனர். அந்த வகையில் அகத்தியர் சிதைந்திட்ட சிறார் தமது பெரும் பணியு பணியுமாப்பா பிண்டமதனை காலத்தியாது விடின் வரும் வாட்டம் வம்சத்தையும் அழிக்குமாதலின் ஆதிச்சிவனவன் பைரவ வடிவேந்தி விளங்க யாவரை யுரிய காலத்திலாராதத்து விமோசனம் காண்பீரே என்கிறார். பித்ரு தோஷத்தை தோக்க போக்கவல்லது பைரவர் வழிபாடு என்று சொன்ன அகத்தியர் அந்த பைரவர் கோவில் கொண்டிருக்கும் தலங்களையும் விவரிக்கிறார். அஞ்சருவிச் சலத்தருகு எடுத்தே வரகாலூராம் கரையான் பட்டியிலுமே நின்ற சோழமண்டலத்து கோட்டை செங்கனூராம் முழுமண்டலமே தோணியப்பனருள் கொண்ட விக்கிரமனும் சங்காஸ்தமனத்தில் வந்திருந்து அருள் செய்ய சித்தம் கண்டோமே. ஈலுக்குடி வடம் பின்னே சட்டநாதனை கண்டோமே. குறுங்குடி பைரவனை அயனுந்து தொழப் பார்த்தோமிது சத்தியமே என்கிறார். இப்பாடலின் பொருள், குற்றாலத்தில் குடியிருப்பவர் காலபைரவர், அரகபூரில் அஷ்டபைரவர்கள், காரைக்குடியில் பைரவர், சோழபுரத்தில் பைரவேச்சுரர், அதியமான் கோட்டையில் காலபைரவர், திரு திருச்செங்கோட்டில் பைரவநாதமூர்த்தி, குண்டத்தில் கொங்கு வடுகநாதன், சீர்காழியில் சட்டநாதர் என்று பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார் பைரவமூர்த்தி. திருங்குறுங்குடி பைரவரை விஷ்ணுவும் பிரம்மனும் இந்திரனும் மற்றும் நவகோள் நாயகர்களும் பூஜித்து வருகின்றனர். அணுதினமும் கலியுகம் முற்றும் காலம் வரையிலும் வாயு பகவான் இந்த திருங்குறுங்குடி பைரவரை உபாசனை செய்து வருவார் என்கிறது சித்தர் வாக்கு. வெள்ளிக்கிழமை இரவு பைரவரை தொழுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதுவும் சீர்காழியில் ஆடி வெள்ளி இரவு பைரவரை தொழுதால் பில்லி சூனியம் ஏவல் பாதிப்புகள் அகலும், தீராத பிணி போகும் என்கிறார் சிவவாக்கியர். கடகமஸ்தமர மன பொழுதனிலே சுங்கனிருக்க பைரவனை விக்கிரமனை சட்டமுனியை கைதொழு தொழுதால் ஏவலும் சூன்யமும் விலக காணீரே பெருஞ்செல்வம் சேர்ப்பீரோ தீரா பிணிமடிய நிற்பீரே மடிந்தார் தமக்காற்று திதிபிண்ட தோஷமும் மொருக சேர நீங்கி நீடு வாழ்வீரே எல்லால் நீத்தார் தாமும் நல்லாசீர்கே என்கிறார்.
பைரவ பூஜை மகத்தானது, மகிமை வாய்ந்தது, பெரிய பதவிகளையும் புகழையும் அளிக்க வல்லது. செவ்வரளி அல்லது சிறப் சிவப்பு நிற பூக்களினால் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலங்களில் பைரவரை ஆராதனை செய்வதும், பைரவருக்கு பிடித்த கோதுமை பாயாசம் படைத்து விநியோகம் செய்வதும் இழ இழந்த பொருளை மீட்டுத் தரு தரும் என்கின்றது அகத்தியர் நாடி. போன பொருள் கைகூடும், பகையான உறவும் நட்பாகும், ஆபரணமொடு போரணந்தமுஞ் சேருமப்பானு வஸ்தமான போது பாயசன்னம் நாட்படைத்து படைப்போர்க்கே பானுவரம் என்றால் ஞாயிற்றுக்கிழமை நாட்பண்டம் என்றால் ஞாயிற்றுக்கு உற்ற தானியம் கோதுமை. பைரவர் படத்தை வீட்டில் வடக்கு புறம் வைத்தால் வாஸ்து தோஷத்தினால் வரக்கூடிய பீடை அகலும் என்கிறார் காகபுஜண்டர். மனையடி அளவிலேயே உண்டாகும் குறையும் பஸ்மமாகுமே, சந்தனாங்கூடுமே, குலதொல் குலத்தொல்லை நாசமாகுமே. வைரியரும் விலகியோட வைரவனை யுத்திரத்தின் சகஸ்ரநாம அர்ச்சனையில் பயன்பெறுவோமாக. வணக்கம் நண்பர்கள்.